வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். போர் விமான திறன்கள் கூறும் மற்றும் ஒப்பிடும் இது போன்ற ராணுவ ஆய்வு வீடியோக்களை தமிழில் அபூர்வமானவை என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முடித்த பின் ஒப்புக்கொள்வீர்கள். ராணுவ விமானத்துறை தொடர்பான இப்படியான தகவல் வெளிப்படுத்தலை செய்ய வேண்டும் என்பதே Paraparappu Media யூடியூப் சேனலின் நோக்கம். எமது நோக்கத்தை நாம் இந்த காணொலியில் அடைந்துள்ளதாக நினைக்கின்றோம். ராணுவ விமானத்துறை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் இந்த காணொலியை மிகவும் ரசிப்பார்கள் என்பது நீண்ட காலமாக விமானத்துறையுடன் தொடர்புடைய Paraparappu Media யூடியூப் சேனலின் நம்பிக்கை. அது உண்மையா என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவின் அதிஉச்ச போர் விமானம் என்ற கணிப்பில் ஐந்தாவது தலைமுறை விமானங்களான F thirty five, F twenty two ஆகிய விமானங்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் நிஜ போர் சூழ்நிலையில் F thirty five, F twenty two விமானங்களின் பெருமையை வீழ்த்தி வெற்றி கண்ட விமானம் ஒன்று உள்ளது. ஆனால் அதற்காக அது மற்றொரு நாட்டு தயாரிப்பில், அதுவும் அமெரிக்க தயாரிப்பு விமானம் தான். அதுதான் F fifteen Eagle. F fifteen Eagle பற்றி பேசும்போது உலக ராணுவ வரலாற்றில் ஒரு விசேஷமான கதையை தொடுகின்றோம். நூற்றுக்கும் மேற்பட்ட வான்போர் வெற்றிகள், எந்த ஒரு வான்போரிலும் தோல்வி இல்லை. அதற்கு பின்னால் என்ன ரகசியம் இருக்கிறது? விமானமா முக்கியம், அதை பறக்கும் விமானப்படை கலாச்சாரமா முக்கியம்? அப்படி என்றால் அமெரிக்க விமானப்படையும் இஸ்ரேலிய விமானப்படையும் ஏன் இந்த விமானத்தோடு இவ்வளவு பயங்கரமான வரலாறை உருவாக்கின? F fifteen Eagle அப்படி ஒன்றும் மிக புதிய விமானம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வடிவமைக்கப்பட்டது. நீண்ட பனிப்போர் காலத்தில் எங்களுக்கு வானத்தில் முழு ஆதிக்கம் வேண்டும், எந்த போட்டி விமானமும் நெருங்கக்கூடாது என்று அமெரிக்க கனவின் உருவம் அது. இந்த விமானம் ஒரு விஷயத்தை மட்டும் நோக்கி வடிவமைக்கப்பட்டது. அதை மிக எளிமையாக சொல்வதென்றால் வானாதிக்கம். அதாவது எதிரி விமானம் பறந்தால் அது திரும்ப தரையை காணக்கூடாது என்பதே ஒரே நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான மூல ஆயுதம் மூன்றே மூன்று தான். மிக சக்தி வாய்ந்த என்ஜின், குறைந்த எடை கொண்ட விலை மதிப்பெற்ற ராட்டைகள், வலிமையான ரேடார் மற்றும் எலக்ட்ரானிக் கண்காணிப்பு அமைப்பு. இந்த மூன்றும் சேரும் போது F fifteen ஒரு விஷயம் செய்ய முடிந்தது. வேகம் குறையாமல் மிகவும் கூர்மையான திருப்பங்களை எடுக்க முடிந்தது. அதாவது விமானங்கள் துரத்தி போரிடும் டாக் ஃபைட் வந்தாலும், நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல் வந்தாலும் இந்த விமானம் எப்போதும் ஒரு படி மேலே நிற்கும் சூழ்நிலையை உருவாக்கி கொண்டது. ஆனால் அதை அடைவதற்கு விமானம் ஒன்று மட்டும் போதாது. அதை பறக்கும் விமானப்படையின் பயிற்சி நிலை, போர் திட்டம், உளவுத்துறை இணைப்பு, ரேடார் வலை எல்லாமே கூடி பின்தான் ஒரு வானாதிக்க புராணம் உருவாகும். இந்த புள்ளியில் தான் அமெரிக்க விமானப்படையும் இஸ்ரேல் விமானப்படையும் தங்கள் முத்திரையை பதித்திருக்கின்றார்கள். இப்போது அந்த கதை இரு அத்தியாயங்களாக பார்ப்போம். ஒன்று, அமெரிக்க பதினைந்து என்ன செய்தது, இரண்டாவது இஸ்ரேலி F fifteen என்ன செய்தது. இரண்டிலும் ஒரு பொது புள்ளி இருக்கின்றது. வானத்தை முதலில் கைப்பற்றிவிடு, பிறகுதான் தரைப்போர், அரசியல் மற்றும் மீதி கதைகளை பேசுவோம். அமெரிக்கா F fifteen கொண்டு எழுதிய வானாதிக்க அத்தியாயம் என்ன? F fifteen முதலில் சேவையில் சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் நடுப்பகுதியில். ஆரம்பத்தில் F fifteen A, B, பிறகு F fifteen C, D. இந்த மாடல்கள் எல்லாமே வான்போர் மட்டும் நினைத்து உருவாக்கப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் F fifteen strike Eagle வந்தது. இது ஒரு வேறு மிருகம். அதே F fifteen உடல் தான் இதற்கும் உள்ளது. ஆனால் இரண்டு பேர் பறக்கும் வகை.
விமானத்தின் முன்பகுதியில் பைலட், பின்னால் ஆயுதம், ராடார், சென்சார் எல்லாவற்றையும் பார்ப்பது வியூக அதிகாரி. இது வானில் போராடும் திறனை வைத்துக் கொண்டே ஆழமான தூரங்களில் தரை இலக்குகளை மிக துல்லியமாக தாக்க வேண்டிய நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது. இந்த இரு குடும்பங்களும் F fifteen C D, F fifteen E பின்பு அமெரிக்க ராணுவத்தின் ஒவ்வொரு முக்கிய போர் செயற்பாட்டிலும் ஒரு சாயல் போல நின்றன. குவைத்தை ஆக்கிரமித்த சதாம் ஹுசைன் அரசுக்கு எதிராக அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி படைகள் ஆபரேஷன் டெசர்ட் ஸ்ட்ராம் ஆரம்பித்தன. அந்த போரில் ஒரு கேள்வி இருந்தது: ஈராக்கின் வான் பாதுகாப்பை எவ்வளவு சீக்கிரம் நசுக்க முடியும்? இதற்கான பதிலை எழுத வேண்டிய முக்கிய ஆயுதம் எஃப் பிப்டீன். போரின் ஆரம்ப நாட்களில் எஃப் பிப்டீன் சி டி விமானங்கள் முதல் முதலில் சென்றிருந்த இலக்குகள் என்ன? ஈராக்கிய விமானங்கள், ராடார் நிலையங்கள், வான் பாதுகாப்பு வலை, கட்டளைத்தள விமானங்கள் ஆகியவை இலக்குகள். அமெரிக்க விமானப்படை தரும் அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பின்படி கல்ஃப் வாரில் அமெரிக்காவின் வான்போர் வெற்றிகளில் முப்பத்தி ஆறு விமான சுட்டு வீழ்த்தல்களில் எஃப் பிப்டீன் மூலம் வந்தவை. இதில் சுமார் முப்பத்தி நான்கு வெற்றிகள் எஃப் பிப்டீன் சி மூலம் உறுதி செய்யப்பட்டவை. அந்த கணக்கில் எந்தெந்த வகை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன? MiG twenty nine, MiG twenty five, MiG twenty three, MiG twenty one, S U twenty two, S U twenty five, Mirage F one, கூடவே I L seventy six போன்ற போக்குவரத்து விமானம், சில ஹெலிகாப்டர்கள். நீண்ட தூர ஏவுகணை A I M seven, A I M hundred and twenty, A I M nine போன்றவற்றை பயன்படுத்தி எஃப் பிப்டீன் சி விமானங்கள் பெரும்பாலும் பிவிஆர் கண்ணுக்கு தெரியாத தூரத்திலிருந்து தாக்குதலை நடத்தின. ஒரு நாட்டின் இராணுவத்திற்கு இதன் தாக்கம் என்ன? ஈராக்கிய விமானப்படை ஒரு சில நாட்களில் தான் மன உறுதி இழந்தது. ராடார் தரையில் எஃப் பிப்டீன் தோன்றினால் பல விமானங்கள் திரும்பிச் செல்ல ஆரம்பித்தன. சில விமானங்களை செலுத்த வேண்டிய விமானிகள் தரையில் இருக்கும் போதே வானில் போர் செய்ய போவது பயனற்றது என்று முன்னரே முடிவு செய்தனர். வானில் எமக்கான எமன் எஃப் பிப்டீன் சுற்றி கொண்டிருக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். இதுதான் வானாதிக்கம் என்ற வார்த்தையின் உண்மையான நடைமுறை. F fifteen E Strike Eagle இந்த போரில் வேறு ஒரு ரகசிய பணியை செய்தது. அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியாவில் நமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கின்றீர்களா? இது பயனுள்ளது என்றால் நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எஃப் பிப்டீன் இ செய்த அந்த ரகசிய பணி என்ன? முதலாவது நாளிலிருந்து எஃப் பிப்டீன் இ விமானங்கள் இரவு நேரத்திலே டேங்க் பிளிங்கிங் என்று அழைக்கப்படும் வேட்டையில் இறங்கின. குவைத் பாலைவன பகுதியில் நகரும் டேங்கள், வாகனங்கள், தரை களஞ்சியங்கள், பேரங்கி நிலையங்கள் எல்லாமே லேண்ட்ரின் அமைப்பின் மூலம் இரவில் ராட்டை போல தெரியும் இலக்குகளாக மாறின. லேண்ட்ரின் என்ன செய்கின்றது? இரவு பார்வை சென்சார், ராடார் தரையில் வரைபடம், லேசர் இலக்கு காட்டி மூன்றையும் ஒன்றாக கூட்டுகின்றது. லேண்ட்ரின் தொழில்நுட்பம் மூலம் ஒரு எஃப் பிப்டீன் இ இரவில் மிக குறைந்த உயரத்தில் மிக வேகமாக பறந்தாலும் தரையில் இருக்கும் இலக்குகளை நுணுக்கமாக காண முடியும். துல்லிய குண்டுகளை வீச முடியும். இதனால் பாலைவனத்தில் மறைந்திருக்கும் டேங்களும் நகரும் ஸ்கட் ஏவுகணை வாகனங்களுக்கும் பாதுகாப்பான இடமே இல்லை என்ற நிலை ஏற்பட்டது. இந்த போருக்கு பின் ஒரு முக்கியமான பாடம் உலகம் கற்றுக்கொண்டது. சாதாரண விமான போர்க்காலம் முடிந்துவிட்டது. இனி வானில் யார் ராடார் தரவு இணைப்பு எலக்ட்ரானிக் போராட்டத்தில் மேல்நிலை கொண்டிருக்கின்றார்களோ அவர்களே போரை கட்டுப்படுத்துவார்கள். அந்த பட்டியலின் உச்சியில் F fifteen இருந்தது. கல்ஃப் வார் முடிந்த பிறகு ஈராக்கிற்கு மேல் இரண்டு முக்கிய வான்தடை பகுதிகள் அறிவிக்கப்பட்டன. வடக்கு பகுதிக்காக ஆபரேஷன் நார்தர்ன் வாட்ச், தெற்கு பகுதிக்காக ஆபரேஷன் சதர்ன் வாட்ச். இதுதான் மெல்லிய போர், முழு அளவிலான போர் இல்லை. ஆனால் தினமும் தாக்குதல். ஈராக்கிய ராடார் சிஸ்டம், வான் பாதுகாப்பு ஏவுகணை சிக்னல்களை, சில நேரங்களில் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டிய முக்கிய ஆயுதங்களில் ஒன்று F fifteen E. இதன் அரசியல் அர்த்தம் என்ன? முழு அளவிலான போர் இல்லாமல் கூட வானாதிக்கத்தை தொடர்ந்து வைத்துக் கொள்ள அமெரிக்கா ஒரே ஒரு தளத்தையே நம்பவில்லை. F fifteen C கொண்டு வானத்தை தடுத்து F fifteen E கொண்டு தர இலக்குகளை நிதானமாகவும் நிரந்தரமாகவும் தட்டி கேட்டு வந்தது. இரண்டுமே F fifteen விமானத்தின் வெவ்வேறு வடிவங்கள். இப்போது கதையின் இரண்டாம் பக்கம் இஸ்ரேல். அமெரிக்க தயாரிப்பு F fifteen விமானத்தை போரில் முதலில் பயன்படுத்திய முதல் நாடு அமெரிக்கா இல்லை, இஸ்ரேல் தான். அவர்கள் இந்த விமானத்தை வாங்கிய ஒரே காரணம், எங்கள் மேல் வரும் எந்த விமானமோ பல ஆண்டுகளுக்கு எங்களுக்கு சவால் விடக்கூடாது என்ற கணக்கு. முதல் வான்போர் வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லெபனான் வானில் சிரியாவின் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்தை கண்டுபிடித்து சுட்டு வீழ்த்திய போது F fifteen விமானத்தின் முதல் உறுதி செய்யப்பட்டவை கொலை என்ற வரலாறு எழுதுகின்றது. இதற்கு பின்னர் இஸ்ரேல் F fifteen வரலாற்றின் உச்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு லெபனான் போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு லெபனான் போரில் F fifteen வானில் அழிப்பு இயந்திரம். லெபனான் வானில் நடந்த போரை உலக ராணுவ ஆய்வாளர்கள் இன்னமும் தனியாக படிக்கின்றார்கள். காரணம் என்ன? ஒரு பக்கம் சிரியாவின் வலிமையான விமானப்படை MiG twenty one, MiG twenty three, MiG twenty five வலிமையான சாம் வலை. எதிர்பக்கம் Israel F fifteen, F sixteen மிக கூடிய தரவு இணைப்பு, எல்இட் அவாக்ஸ் முழு வான வலை. இந்த போரில் F fifteen விமானங்கள் மட்டும் ஏற்படுத்திய வான்போர் சேதம் என்ன? பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படும் கணக்கில் நாற்பதற்கும் மேற்பட்ட சிறிய விமானங்கள் F fifteen மூலம் அழிக்கப்பட்டதாக தரவுகள் கூறுகின்றன. சில பதிவுகளில் நாற்பத்தொன்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் பெரும்பகுதி MiG twenty one, MiG twenty three. பல சமயங்களில் ஒரு பரப்பு செயற்பாட்டிலேயே இரண்டு மூன்று இலக்குகள் வீழ்த்தப்பட்டுள்ளன. இந்த வெற்றிக்கு காரணம் என்ன? F fifteen மட்டுமல்ல, முழு வான் போர் திட்டம். இஸ்ரேலிய விமானப்படை அவாக்ஸ் மற்றும் தரை ராடார் மூலம் வானை முழுவதும் வரைபடம் போல் வைத்துக் கொண்டது. ஒரு சிறிய விமானம் பறக்க ஆரம்பித்த வினாடி முதல் F fifteen பைலட்டுக்கு அதன் உயரம், திசை, வேகம் எல்லாம் தரவு இணைப்பின் மூலம் வந்தது. சில சந்தர்ப்பங்களில் F fifteen, F sixteen சேர்ந்து எதிரி விமானங்களை ட்ரப் போல சுற்றி உள்ளே இழுத்து கொண்டு போய் B V R ஏவுகணை வெடிப்பால் ஒரு சில நிமிடங்களில் பல விமானங்களை அழித்திருக்கின்றன. இதனால் சிரியாவின் வான தாக்குதல் திறன் மிக குறுகிய நாட்களில் முற்றிலும் தரையில் கட்டுப்பட்ட நிலையில் நின்றது. இங்கு ஒரு சின்ன ஆனால் முக்கியமான விஷயம் இருக்கிறது. F fifteen என்பது வெறும் தாக்குதல் விமானம் அல்ல, அது ஒரு சிஸ்டம். ரேடார், எலக்ட்ரானிக் போர், தரவு இணைப்பு, மிக பயிற்சி பெற்ற பைலட்கள், இந்த நான்கு விஷயங்களும் முழுமையாக இருந்தால் மட்டுமே F fifteen அதன் முழு வலிமையினை வெளிப்படுத்துகின்றது. அதனால் தான் F fifteen விமானங்கள் பல நாடுகளில் இருந்தாலும் வான்போர் சேதத்தில் பெரும்பகுதியை இஸ்ரேல் தனியாக பெற்றிருக்கிறது.